ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார். 1, 5, 9 வலுப்பெற்று போகிறது. ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா லட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது இது. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. எப்பொழுதுமே பண வருமானம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் புதிய கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுவீங்க. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மலரும்.